ஜெபமனும். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம். எல்லா மன உருக்கங்களுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே, பரலோகத்திலே சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிற எங்கள் ஜீவனுள்ள தெய்வமே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல தெய்வமே, இம்மட்டுமாக நீர் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வந்த அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். கடந்ததான நாட்கள், நேரங்கள், நிமிஷங்கள் எல்லாவற்றையும் நீர் கூட இருந்தீர், பாதுகாத்தீர். அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, நீர்தாமே நாளும் அடியார்களை கைவிடாமல் நல்ல தெய்வமே உம்முடைய நன்மைகள் ஆசீர்வாதங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக இந்த காத்திருப்பு ஆராதனை ஏற்படுத்தி தந்த அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே. நல்ல பிதாவே, நாளும் கூட நல்ல தெய்வமே நீர் இந்த உலகத்தில் வந்து ஒவ்வொருவருக்காக பாடுபட்டு ஜீவனை கொடுத்து அழியாத பாக்கியங்கள், மேன்மையான பாக்கியங்கள், ஜீவனுக்கு ஏதுவான பாக்கியங்களை நீர் ஆயத்தப்படுத்தி அவற்றை பெற்றுக்கொள்ளும்படியாக இந்த ஆராதனை மூலமாகவும் உம்முடைய ஸ்தானவருடைய பாடுகள், சாட்சியுடைய பாடல், ஆத்மீய தகப்பனுடைய பாடுகளை நினைவுகூர்ந்து இந்த நாளையும் எங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி அளவில்லாமல் ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக்கொள்ளுங்க தாவே. ஒவ்வொருடைய நிலைமைகளையும் காண்கிற எங்கள் பரமபிதாவே, விடுதலையற்றதான நிலைமைகள், ஆசீர்வாதத்துக்கு தடையாக இருக்கதான நிலைமைகள், நல்லபிதாவே உம்முடைய சித்தத்துக்கு மாறான நிலைமைகள் எல்லாவற்றையும் மாற்றிவிட்டு நல்லபிதாவே உம்முடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக, இரக்கங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக, உம்முடைய விடுதலைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக நீர்தாமே ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய்ய முடியாது வேண்டிக்கொள்கிறோம். அதற்கு நீர்தாமே ஒவ்வொருவருக்கும் உம்முடைய பரிசுத்தாவின் மூலமாக ஆழமான பாவ உணர்வை கட்டளையிட்டு நல்லபிதாவே உணர்வுள்ள ஆவியானவரின் கிரியை ஒவ்வொருவருக்குள்ளும் நடத்த முடியாது வேண்டிக்கொள்ளுங்க தாவே. நல்லபிதாவே ஸ்தோத்திரம். நீர்தாமே அடியாருடைய நிலைமை எல்லாவற்றையும் தெரியப்படுத்தி நல்லதையுமே அடியார்கள் முழுவதுமாக உமக்கு ஒப்பு கொடுத்து உம்மாலே பெற்றுக்கொள்ள வேண்டியதான விடுதலைகள் ஆசீர்வாதங்கள் இந்நாளும் கூட பெற்றுக்கொள்ள முடியாத நேர் கிருபை செய்ய முடியாது வேண்டிக்கொள்ளுங்க தாவே. நல்லதையுமே நேர் உனக்குரியதான ஆவிக்குரிய வரங்கள், நன்மைகள், ஆசீர்வாதங்களாலும் இந்நாளும் கூட எங்களை நிறைக்க முடியாது வேண்டிக்கொள்ளுங்க தாவே. நல்லது ஸ்தோத்திரம். நாளும் உம்முடைய திரு சமூகத்தில் வந்திருக்கதான உம்முடைய நன்மைகளுக்காக காத்து வந்திருக்கதான ஒவ்வொரு ஜனங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. ஒவ்வொரு ஜனங்களை நீர்தாமே விடுவீர். ஆத்மாவை சந்தித்தெல்லாம், ஆத்மாக்களை விடுவித்தெல்லாம், ஆத்மாக்களை அழிவின் ஆபத்து விடுவித்தெல்லாம், ஆத்மாக்களை என்னாலும் பெற்றுக்கொள்ள வேண்டியதான நன்மைகளை நீர்தாமே உம்முடைய சாட்சியின் மூலமாக பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. வந்திருக்கதான சிறியோர் பெரியோர் ஒவ்வொருவரையும் பேர் பேர தனித்தனியாக சந்தித்தள்ளும், அளவில்லாமல் ஆசீர்வதித்தள்ளும். நல்ல பிதாவே, சத்ரு சாத்தான் எந்த ஒரு நஷ்டத்தை உண்டு பண்ணி போடாபடிக்கு நீரே சுற்றின அக்கிரமத்திலும் கோட்டை மேலிருந்து பாதுகாத்தலும், ஒன்று குதாதனும் பேதையும் தூசியும் துடைத்தப்படுகிற அழுக்க விழுகதான் ஏதுமற்றதான் அடி என்று கூட இருக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய திருநாமத்தை மையப்படுத்தலும், ஆராதனை அனைத்து பாகங்களிலும் நீரே கூட இருந்தாலும் உம்முடைய வல்லமையான கிரியை நீர்தாமே நடப்பித்தள்ளும். எப்போதும் கூட இருந்தாலும் குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் தயவாருங்க மன்னித்தள்ளும். யாவர் மேலும் கிருபையாரும் இரக்கமாறும் அன்பாரும் தயவாரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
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 யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரோமருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கிறேன். மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
Hallelujah.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
Hallelujah.
இங்கே நாம் வாசித்தான வசன பாகத்திலே என்ன சொல்லப்பட்டது என பார்க்கும்போது, மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாக நடந்து கொள்ளும்படிக்கு நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். நாம் ஒவ்வொருவருடைய பாவங்களுக்காக அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டார். அவர் சிலுவையிலே அறையப்பட்டார், ஜீவனை கொடுத்தார், உயிரோடு எழுந்தார் மூன்றாவது நாளிலே. ஆகவே அவர் பிதாவின் மகிமையினாலே அவர் எழுப்பப்பட்டிருக்கிறார். நம்முடைய தேவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் மரித்தோரிலிருந்து எழும்பினதினாலே புதிதான அவர் நம்பிக்கை அவர் ஒவ்வொருவருக்கும் அளித்திருக்கிறார். அதே போல நாமும் நடந்து கொள்ள வேண்டுமாம். நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டுமாம். அவர் எதற்காக ஒப்பு கொடுக்கப்பட்டார், எதற்காக ஜீவனை கொடுத்தார், எதற்காக மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார் என்றால், அவர் நாமும் அதே போல ஜீவன் உள்ளவர்களாக நடக்க வேண்டுமாம். அவர் உயிரோடு அவர் வந்தது போல அவர் பாவமற்ற அவர் நமக்காக பாவங்களை ஏற்று அவர் மரித்தார். அவர் மரித்தது நாம் ஜீவனடையும்படியாக. ஆகவே நாம் இனிமேல் பாவ சரீரத்தோடு நாம் காணப்படக்கூடாது. நாம் இந்த உலகத்திலே பாவத்துக்கென்று ஊழியம் செய்யக்கூடாது. பாவத்துக்கென்று நாம் பிழைக்கிறவர்களாக காணப்படக்கூடாது. ஏனென்றால் கிறிஸ்து நமக்காக சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? நாம் அந்த பாவ சரீரம் ஒழிந்து போக வேண்டும். இனிமேல் அந்த பாவம் செய்கிறதான அந்த சரீரத்தை நாம் சிலுவையில் அறைய வேண்டும், அல்லது நாம் மரிக்க வேண்டும். பாவத்திற்கு மரிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆகவே கர்த்தருடைய வேதம் என்ன சொல்லுகிறது? இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த எகிப்தின் அடிமைத்தனமாகி அந்த நுகத்திற்குள் உட்பட்டிருந்த காலம் வரைக்கும் அவர்களுக்கு விடுதலையற்றவர்களாக காணப்பட்டார்கள். அவர்கள் எப்பொழுது அந்த எகிப்தை விட்டு வெளியே வந்தார்களோ அப்பொழுதுதான் அவர்களுக்கு முழுதான ஒரு விடுதலை கிடைத்தது. அதே போல இந்த நாட்களிலும் யாரெல்லாம் பாவத்திற்கும் அக்கிரமத்திற்கும் சகல கேடுகளுக்கும் அடிமைப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் பாவமாகி அந்த நுகத்தடிக்குள் அடிமைப்பட்டவர்களாக காணப்பட்டிருக்கிறார்கள். அந்த பாவமானது அவர்களை அந்த நுகத்தை அடிமைத்தனத்துக்குள் இருப்பதனாலே அவர்களை அந்த பாவ சரீரத்துக்கு அவர்கள் ஊழியம் செய்கிறார்கள் அல்லது பாவத்தை செய்கிறார்கள். அந்த அடிமைத்தனத்திற்குள் இருக்கிறதான காலம் வரைக்கும் அவர்கள் பாவம்தான் செய்து கொண்டே இருப்பார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளவாக எகிப்திலே காணப்பட்டார்களோ அவ்வளவு நாளும் அவர்கள் அந்த எகிப்தின் பார்வோனுடைய அடிமைத்தனத்திலே காணப்பட்டு அவனுடைய வார்த்தையின்படி தான் நடக்க வேண்டியதாக இருந்தது. மாறாக ஒன்றுமே செய்யக்கூடாது இருந்தது. அதே போல நாமும் அந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலே காணப்படுகிற நாள் வரைக்கும் நாம் அவ்விதமாக தான் காணப்பட முடியும். அதிலிருந்து வெளிவராத நாட்கள் வரைக்கும் நாம் எந்த ஒரு விடுதலையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நாமும் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி எகிப்தை விட்டு முழுவதுமாக வெளிவந்தார்களோ அதே போல நாம் பாவத்திற்கு பூர்ணமாக மரிக்க வேண்டும். பூர்ணமாக அவர்கள் விடுதலை அடைந்தது போல நாமும் விடுதலை அடைய வேண்டும். நாமும் பூர்ணமான அந்த ஒரு விடுதலையை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். ஒவ்வொரு இடமும் நாம் பூர்ணமான விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக என்ன செய்ய வேண்டுமா? நாம் ஒப்பு கொடுக்க வேண்டுமா? நம்முடைய தேவன் நமக்காக ஒப்பு கொடுத்தார். அவர் கெத்செமனே தோட்டத்திலே அவர் வானாதி வானங்கள் கொள்ள மாட்டாத தேவன் நமக்காக இந்த உலகத்திலே வந்து அவர் யாரும் உயிரோடு பிடிக்க முடியாது. ஆனாலும் அவர் நமக்காக ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுக்கப்பட்டார். நாம் பிழைக்க முடியாத நாம் பாவமற்று இந்த உலகத்திலே வாழ வேண்டும். நீதிக்கென்று பிழைக்க வேண்டும். அவருடைய ஜீவனின்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும். ஜீவனை தரித்து கொண்டவர்களாக மாற வேண்டும் என்று தேவனே இந்த உலகத்திலே ஆண்டவர் JESUS CHRIST நமக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கபடியால் நாமும் அவ்விதமாக இன்னும் நாம் பாவத்தை வைத்துக் கொண்டு காணப்படக்கூடாது. நாமும் பாவத்திற்கு விட்டு விலக வேண்டும். பாவத்தை விட்டு விலகி தேவனுக்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். நாமும் நம்முடைய மாம்ச பாவங்களை செய்கிறதான மாம்ச அவயவங்களை சிலுவையிலே அறைந்து விட வேண்டும். ஆகவே கர்த்தருடைய சாட்சிகளும் அவ்விதமாக தான் தெரிவிக்கிறார்கள். நான் சிலுவையில் அறையப்பட்டேன், உலகத்திற்கு மரித்திருக்கிறேன் என்பதாக சொல்லுகிறார்கள். ஆகவே நாம் புதிதான ஜீவனுள்ளவர்களாக நாமும் தரிக்க வேண்டும். நாம் இந்த உலகத்திலே நாம் மரிக்க வேண்டும். பாவத்திற்கு பூர்ணமாக மரிக்க வேண்டும். இந்த உலகத்திலே ஒருவருடைய உலக பிரகாரமாக அந்த இறுதி நாள் ஆகும்போதுதான் அவர்கள் மரிக்கிறார்கள். அதோடு அவர்களுடைய இது முடிந்து விட்டது உலக யாத்திரை. அதே போல நாமும் அதன் பிறகு நம்மிடத்திலே பாவம் காணப்படக்கூடாது. அதன் பிறகு நம்மிடத்திலே பாவம் குடிகொள்ளக்கூடாது. அதன் பிறகு நம்முடைய பாவமே இருக்கக்கூடாது. அதற்காக தான் அவர் பூர்ணமாக நமக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டார். நாமும் அதே போல ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆகவே தான் ஆண்டவர் JESUS CHRIST சொல்லுகிறார், நீங்கள் ஜீவனை அடைந்து கொள்ள வேண்டுமா? இந்த உலகத்திலே தன்னுடைய ஜீவனை காத்துக் கொள்கிறவன் அதை இழந்து போவான். என் நிமித்தமாக தன்னுடைய ஜீவனை இழந்து போகிறவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்படுது. ரட்சிக்கப்படாதவர்கள் எப்படி நாம் ரட்சிக்கப்பட முடியுமா? இந்த உலகத்திலே நாம் பாவத்துக்கு நம்முடைய அவயங்களை இதுவரைக்கும் நாம் ஒப்பு கொடுத்த நம்முடைய சரீரங்களை இனி நாம் தேவனுக்கு சித்தத்தின்படி செய்ய ஒப்பு கொடுக்க வேண்டுமா? நாம் என்ன செய்ய வேண்டுமா? நீதிக்கென்று பிழைக்கிறவர்களாக காணப்பட வேண்டுமா? நாம் இந்த சுய சித்தம் நம்மை விட்டு விலக, முழுவதுமாக விட்டு விலக வேண்டும். நாம் நம்மை முழுவதுமாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டுமா? தன் ஜீவனை இழந்து போகிறவன் தான் இந்த உலகத்திலே இந்த பாவமாகி அந்த சரீரம் நம்மை விட்டு கலைந்து போக வேண்டும். அந்த பாவ சரீரம் மரிக்க வேண்டும். இனிமேல் அந்த பாவ பலன் நம்முள் காணப்படக்கூடாது. அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? பாவத்தை வெறுக்க வேண்டும். பாவத்தினுடைய விளைவுகளை பார்த்து பாவத்தை வெறுக்க வேண்டும். பாவத்தை வெறுத்து முழுவதுமாக நாம் பாவத்திற்கு மரித்தவர்களாக மாற வேண்டுமா? அதுதான் பூர்ணமான ரட்சிப்பு. அவ்விதமாக அந்த மரித்து அப்பொழுதுதான் நமக்குள் ஜீவன் வரும். அதான் ஆண்டவர் JESUS CHRIST சொல்கிறார், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்தால் ஒழிய அது உயிர்ப்ப, நிலத்தில் விழுந்து மரி செத்தால் ஒழிய அது உயிர்ப்பிக்க மாட்டாது. ஆகவே நாம் சாக வேண்டும். நாம் பாவத்திற்கு பூர்ணமாக நாம் மரித்ததான அனுபவம், அதன் பிறகு நம்மிடத்தில் பாவம் காணப்படக்கூடாது. அப்படி பாவம் இல்லாததான அந்த அனுபவம் வரும்போதுதான் நம்முடைய சரீரத்திலே ஜீவன் விளங்கும். தேவனுடைய ஜீவன் நம்மிடத்தில் விளங்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுபட்டதன் பலனை நாம் அதன் பிறகுதான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே பாவம் முதலாவது முழுவதுமாக நாம் மனம் திரும்பி நாம் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒப்பு கொடுக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனை தரித்துக் கொள்ள வேண்டும். நாம் அவருடைய இரக்கங்களுக்காக நாம் காத்திருக்க வேண்டும். அவரை நோக்கி நாம் விண்ணப்பம் பண்ண வேண்டும், வேண்டுதல் வேண்டும். கேட்டுதான் நாம் எதையுமே பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனாலே நாம் கேட்க வேண்டும். ஆண்டவரிடம் நம்முடைய நிலைமைகளை எடுத்துச் சொல்லி அவருடைய சன்னிதானத்துக்கு முன்பாக நம்மை வெறுமையாக்கி நாம் நம்மை தாழ்த்தி விண்ணப்பம் பண்ணும்போது அவர் நிச்சயமாக நம்முடைய விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்கிறவராக காணப்படுகிறார். ஆகவே கர்த்தருடைய வேதம் சொல்லப்படுகிறது. 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 36வது வசனத்தை வாசியுங்கள். 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 36வது வசனம்.
புத்தியினனே, நீ விதைக்கிற விதை செத்தால் ஒழிய உயிர்க்க மாட்டாதே.
பாருங்கள், புத்தியினே நீ விதைக்கிற விதை செத்தால் ஒழிய உயிர்க்க மாட்டாது. நாம் பூர்ணமாக விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் பாவத்தை விட்டு முழுவதுமாக நாம் மரித்ததான ஒரு அனுபவம் அடைய வேண்டும். அல்லாவிட்டால் நாம் உயிர்க்க மாட்டாது. நம்முடைய ஜீவன் பெற்றுக்கொள்ள முடியாது, நாம் விடுதலை பெற்றுக்கொள்ள முடியாது, அல்லது நாம் இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியாது, ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது, எந்த ஒரு விடுதலையோ ஆசீர்வாதமோ தேவனை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே நாம் நம்மை பூர்ணமாக ஒப்பு கொடுக்க வேண்டுமா? அதான் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து எழுப்பப்பட்டது போல நாமும் அவ்விதமாக நடக்க வேண்டுமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதற்காக நமக்கு தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் என்பதை நாம் அவரை போல அவரை பார்த்தே தான் நாம் நடந்து கொள்ள வேண்டுமா? நாமும் அதே போல நடந்து கொள்ள வேண்டும் என தெளிவாக சொல்லுகிறது. ஆகவே நாமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்து அதே போல நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? அதே போல நாமும் பாவத்தை விட வேண்டுமா? பாவத்தை விட முடியும். அநேகர் பாவத்தை விட முடிகிறதில்லை என, விடுதலை பெற்றுக்கொள்ள முடிகிறதில்லை என சொல்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வேதம் தெளிவாக சொல்கிறது, மரணத்தினாலே கட்டப்பட்டிருந்ததான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த கட்டுகள் எல்லாம் நீக்கப்பட்டு அதெல்லாம் விடுவிக்கப்பட்டார் என சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அதே போல நம்மிடத்திலும் பாவ கட்டுகள் காணப்படலாம். சகல விதமான கேடு நிறைந்ததான கட்டுகள் அல்லது பேய்பிசாசினாலே உபத்திரமான கட்டுகள் எல்லாம் காணப்படலாம். ஆனால் எல்லா கட்டையும் விடுதலையாக்க தேவனாலே கூடும் என்கிறதான ஒரு விசுவாசம் வேண்டும். எப்படி பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து எழுப்பப்பட்டது போல அதே போல நாமும் இவ்விதமாக நாம் பாவத்துக்கு மரித்திருக்கிறோம். நாம் சரீர பிரகாரமான மரணம் அல்ல, ஆத்மீக மரித்திருக்கிறது. ஆகவே அந்த மரணத்திலிருந்து விடுவிக்க கூட ஆண்டவரால் முடியும். நம்முடைய கட்டுகள், சகல கட்டுகள், என்னென்ன கட்டுகள், என்னென்ன அநேகர் அநேக கட்டுகள் கட்டப்பட்டிருக்கிறது, விடுதலை இல்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் எந்த கட்டுகளை ஆனாலும், பாவமானாலும், எந்த விதமான நம்முடைய சரீர பிரகாரமான கஷ்டமானாலும் தேவனால் விடுவிக்க கூடும் என நம்புங்கள். பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து எழுப்பப்பட்டது போல அதே போலதான் தேவன் விரும்புகிறார். அவர் அப்படி வேதத்திலே சொல்லியிருப்பதனாலே நமக்கு அது நிச்சயமாக உண்டு, நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஆகவே நாமும் அவ்விதமாக புதிதான ஜீவனுள்ளா விளங்கும்படி புதிதான ஜீவனை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டுமா? நாம் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்து நடக்க வேண்டும். அவர் எப்படி பிதாவின் மகிமையினால் எழுப்பப்பட்ட போல நாமும் நம்முடைய நிலைமை குறித்து நாம் சரியாக நாம் அவருடைய கற்பனைகளின்படி நடக்கும்போது அவர் நிச்சயமாக நம்மையும் உயிர்ப்பிப்பார். நீதிமொழிகள் புஸ்தகம் 4வது அதிகாரம் 26வது வசனத்தை வாசியுங்கள். நீதிமொழிகள் 4வது அதிகாரம் 26வது வசனம்.
அங்கே என்ன சொல்லப்படுது? உன் நடைகளை சீர்தூக்கி பார் என சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்கள். பார்த்துக் கொள்ள வேண்டும். நாம் எவ்விதமாக காணப்படுகிறோம்? நம்முடைய நடைகள் தேவனுக்கு பிரியமாக இருக்கிறதா? தேவனுடைய சித்தத்திற்கு ஏற்றதாக காணப்படுகிறதா? தேவனுடைய விடுதலைக்கு ஏதுவாக காணப்படுகிறதா? நம்மை பூர்ணமாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? நாம் தான் நம்முடைய நடை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். சீர்தூக்கி பார்த்தால்தான் நாம் நம்முடைய நிலைமை ஆராய்ந்து கண்டுபிடிக்க முடியும். மற்றபடி சீர்தூக்கி பார்க்காவிட்டால் நம்முடைய சரியான நிலைமையை நாம் அறிந்து கொள்ள முடியாது. அப்படி அறிந்து கொள்ளவில்லை என்றால் நாம் அதற்காக விண்ணப்பம் பண்ண மாட்டோம், விடுதலை பெற்றுக் கொள்ள மாட்டோம். விடுதலையிட்டதான நிலைமையோடு காணப்படுவோம். பாவத்திற்கு இன்னும் ஊழியம் செய்கிறதான நிலைமையோடு காணப்படுவோம். பாவத்திற்கு மரித்ததான அனுபவற்றவர்களாக காணப்படுவோம். ஆகவே நாம் ஒவ்வொருவருக்கும் பாவத்திலிருந்து மரித்ததான விடுதலையோடு விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டியதான அந்த அனுபவத்தை கொடுக்க முடியாததா? ஆண்டவரே கிறிஸ்து அவர் எழுப்பப்பட்டிருக்கிறார். அதே போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாகும்படி அவ்விதமாக நாம் பூர்ணமாக பாவத்துக்கு மரித்தால்தான், மரித்து அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட வேண்டுமா? அடக்கம் பண்ணப்பட்ட பின் அந்த மனுஷன் அதன் பிறகு இல்லை, அதாவது பழைய பாவ மனுஷன் இல்லை. ஆகவே புதிதான மனுஷன் உள்ளவர்களாக நாம் மாற வேண்டுமா? புதிதான ஆவியுடையவர்களாக மாற வேண்டுமா? ஆண்டவர் கர்த்தர் வேதத்தில் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் என் கட்டளைகளை என்னுடைய வார்த்தைகளை கை கொண்டு நடந்தால் அப்பொழுது உங்களுக்கு ஏக இருதயத்தையும் தருவேன், ஏக மனதை தருவேன், புதிதான ஆவியை உங்கள் உள்ளத்தில் நாட்டுவேன். அப்பொழுது நீங்கள் உங்களுடைய கல்லான இருதயத்தை மாற்றி சதையான இருதயத்தை உங்களுக்கு அருளுவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே பாருங்கள், புதிதான ஆவி தருகிறார். அதுவரைக்கும் அந்த பழைய பாவங்கள், பாவ எண்ணங்கள், பாவ நினைவுகள் தங்குறதான அந்த இருதயத்தை முழுவதுமாக மாற்றி ஏக இருதயம், ஏக சிந்தனை, எப்பொழுதும் அவனுடைய பாடுகள், விடுதலை, அவ்விதமான ஒரு எண்ணத்தோடு நாம் காணப்பட்டு நாம் விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டியதான புதிதான ஆவியை தருவார். அவர் தான் தர முடியும். அவர் தந்தால் தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே அதற்காக நாம் காத்திருக்க வேண்டும். நாம் விசுவாசத்தோடு காத்திருக்க வேண்டும். நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறதான தாகத்தோடு வாஞ்சையோடு காத்திருக்க வேண்டும். நாம் பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் போராட வேண்டும். ஜெபத்திலே காத்திருந்து தரித்திருக்க வேண்டும். ஆகவே தான் நாம் என்ன சொல்லப்படுது வேதத்திலே, நாம் வேதத்திலே பார்க்கும்போது கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. வாசியுங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசியுங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 7வது வசனம். நீங்கள் மறுபடி பிறக்க வேண்டும் என்று நான் உனக்கு சொன்னதை குறித்து அதிசயப்பட வேண்டாம் என சொல்லப்படுது. அநேகர் விடுதலையை குறித்து அவர்களை பெற்றுக்கொள்ள முடியாது. நாமும் எவ்விதமாக இந்த பாவத்திலிருந்து விடுவிக்க முடியும், ரட்சிக்கப்பட முடியும்? விதமாக இந்த ஞானஸ்நான நாட்களும் நெருங்கி விட்டது, நாம் இனி எப்படி பெற்றுக்கொள்வது என அவர்கள் அவிசுவாசத்தினாலே நிறைக்கப்பட்டவர்களாக அவர்கள் அநேகர் காணப்படுகிறார்கள். ஆனால் கர்த்தருடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீங்கள் இதை குறித்து அதிசயப்பட வேண்டாம். இது அதிசயமான காரியம் இல்லை, இது எல்லாராலும் கூட வேண்டிய காரியம்தான். அதான் அதனுடைய அர்த்தம். எல்லாராலும் கூடும். யார் வாஞ்சிக்கிறார்களோ, உண்மையாக வாஞ்சிக்கிறார்களோ, யார் பாவத்திலிருந்து பூர்ணமாக விடுதலை பெற்று பாவத்துக்கு மரித்து மறுபடியும் உயிரடைய வேண்டும், ஜீவனடைய வேண்டும், பிறக்க வேண்டும், மறுபடியுமாக பாவத்துக்கு மரித்ததான அனுபவத்தை அடைந்து கொள்ள வேண்டும், புதிதான மனுஷனை எங்கதான் அனுபவத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என உண்மையாக யார் வாஞ்சிக்கிறார்களோ அவர்கள் அவருடைய கட்டளையின்படி தங்களை ஒப்புக் கொடுப்பார்கள், தேவனுடைய வார்த்தையின்படி தங்களை ஒப்புக் கொடுப்பார்கள். தேவனுடைய வார்த்தையின்படி நாம் ஒப்புக் கொடுத்தால் மாத்திரம்தான் தேவனுடைய சித்தம் செய்வோம். அவ்விதமாக தேவனுடைய சித்தத்தின்படி நாம் எதையாக கேட்டால் மாத்திரம்தான் தேவன் அந்த விண்ணப்பத்திற்கு செவி கொடுப்பார். ஆகவே பாருங்கள், நாம் நடக்கையானது தேவனுக்கு ஏற்றதான வகையிலே காணப்படுகிறதா, ஆண்டவருடைய சித்தத்தின்படிதான் நாம் எதையாக கேட்கிறோமா என்பதை நாம் தான் நம்மை கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் மறுபடி பிறக்க வேண்டும் என்று நான் உனக்கு சொன்ன அது நீங்கள் தெளிவாக கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள். நாம் இன்னும் என்னென்ன விடுதலைக்காக கர்த்தருடைய சமூகத்தில் வந்திருக்கிறீர்களோ ஒவ்வொருவரும் இந்த நாளிலும் பெற்றுக்கொள்ள வேண்டிய விடுதலைகளை ஆசீர்வாதங்களுக்காக கர்த்தரை நோக்கி நாம் விண்ணப்பம் பண்ணுவோம். கர்த்தர் நாம் ஒவ்வொருவரையும் சந்திக்கிறார், அளவில்லாத ஆசிக்கிறார். ஆகவே நாளிலும் கர்த்தருடைய சமூகத்தில் இருந்ததான ஒவ்வொருவரும் தங்களுடைய நிலைமையில கண்டுபிடித்து தாங்கள் சொந்தமாக்க வேண்டிய நன்மைகள் ஆசீர்வாதங்களை இந்த நேரம் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். இன்னும் சபைக்காக, ஊழியத்துக்காக, ஆத்மீய பலனுக்காக, இன்னும் கன்வென்ஷன் காரியங்கள் கூட்டங்களுக்காகவும், நாள் நடைபெற வேண்டிய கன்வென்ஷன் கூட்டங்கள் எல்லா காரியங்களுக்காகவும் ஜனங்களுக்காகவும் எல்லா ஆத்மாக்களுக்காகவும் ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் அதிக அதிகமாக ஸ்தோத்திரம் பிதாவே ஸ்தோத்திரம், அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம், உம்முடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம், எல்லா கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். இம்மட்டுமாக நீர் அளித்ததான சகல நன்மைகள் ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே, உம்மை அறியாத காலத்திலே உமக்கு விரோதமாக பாவத்தை செய்ததான் நாட்களிலும் நல்லதேமே நீர் அவ்விதமாக நீர் கைவிடாமல் நல்ல பிதாவே அடியோட பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் நீர் சிலுவையிலே எங்கள் பிதாவே எங்களுக்காக வேண்டுதல் பண்ணி மன்னித்து நல்ல பிதாவே உம்முடைய மன்னிப்பின் மூலம் நாள் வரைக்கும் நிலைநிற்கதான நாங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தாவே அதன் பின்பும் சாட்சியுடைய பாடுகள் மூலமாக இம்மட்டுமாக நீர் எங்களை கண்ணோக்கி வருகிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். இன்றைய தினத்திலும் உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து உம்முடைய நன்மைகளுக்காக உம்முடைய இரக்கங்களுக்காக என்னென்ன தேவைக்காக நாங்கள் உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து விண்ணப்பம் பண்ணினோமோ எல்லா தேவைகளையும் நீர்தாமே நிறைவேற்ற முடியாது வேண்டுகிறோம் கர்த்தாவே. உம்முடைய வாக்குத்தத்தங்களை நினைவு கூர்ந்து நீர் கொடுத்ததான வாக்குத்தத்தம் உலகத்துக்காக சகல ஜனங்களுக்காக கொடுத்த வாக்குத்தத்தங்களை நீர்தாமே உம்முடைய ஸ்தானாபதியுடைய பாடுகளை நினைவு கூர்ந்து நல்ல பிதாவே சாட்சியுடைய பாடுகள் ஆத்மத்தமுடைய பாடுகளை நினைவு கூர்ந்து நீர் நிறைவேற்ற முடியாது வேண்டுகிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே உம்முடைய சமூகத்திலே காணப்படான ஒவ்வொரு ஜனங்களையும் கண்ணோக்கெல்லாம் சிறியோர் பெரியோர் ஒவ்வொருவரையும் பேர் பெற தனித்தனியாக சந்தித்தல் ஆசிரத்திலும் விடுதலைக்கு மாறான நிலைமையோடு காணப்படாத ஒவ்வொரு ஜனங்களை சந்திக்கப்பட விடிக்கப்பட கிருபை செய்தலும் கர்த்தாவே. உம்முடைய இரக்கத்தை நம்பி ஒவ்வொருவருமை சார்ந்து காணப்பட கிருபை செய்தலும் கர்த்தாவே. நல்ல தேவனே, நாள விதமாக இதுவரை ரட்சிக்கப்படாத ஜனங்களை ரட்சிக்கப்பட கிருபை செய்தலும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாதவர்கள் காத்து சொந்தமாய்க்கொள்ள கிருபை செய்தலும் நோயினால் வேதனையில் கஷ்டப்படுத்த ஜனங்களுக்கு நோய் வேதனை விடுதலை கொடுத்தலும் பேய்பிசாசின் கட்டுகளோடு காணப்படுற ஜனங்களுக்கு பேய்பிசாசின் கட்டுகளிலிருந்து விடுதலை கொடுத்தலும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே நீர் சபை மூலமாக நாள் வரைக்கும் கைவிடாமல் எடுத்துருக்கிறதான சகல நன்மைகளுக்காக உம்மை வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நாளும் நல்ல பிதாவே நீர் சபை மூலம் நடப்புகிறதான கிரியைகளுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். சபை அதிகமாக ஆசீர்வத்திலும் ஊழியத்தை அதிகமாக ஆசீர்வத்திலும் உடைய திருச்சமூகத்தில் வருவதான ஒவ்வொரு ஜனங்கள் விசுவாசிகள் விசுவாச குடும்பத்தார் எல்லாரையும் கண்ணோக்கில் ஆசீர்வத்திலும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே நல்லது நாளிலும் சபையின் மூலமாக உம்முடைய சாட்சியுடைய பாடுகள் மூலமாக நல்ல தெய்வமே அடியாள் ஒவ்வொருவருக்காக எங்கள் தெய்வம் எங்கள் ஆத்ம தகப்பன் மூலமாக ஆயத்தப்படுத்தியிருக்கிறதான இந்த கன்வென்ஷன் கூட்டிலும் நல்ல தெய்வமே நீர்தாமே மட்டுமாக கூட இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, நேற்றைய தினத்திலே நடந்து முடிந்தான அந்த கன்வென்ஷன் கூட்டத்திலும் நல்ல பிதாவே எவ்வளவோ தடைகள் காணப்பட்டது என்பதை அறிகிறோம். ஆனாலும் அந்த தடைகள் எல்லாம் மாற்றி மழையை மாற்றி நல்ல பிதாவே எல்லாருடைய விண்ணப்பம், உம்முடைய சாட்சியுடைய விண்ணப்பம், எல்லாருடைய விண்ணப்பம் நல்ல பிதாவே ஒவ்வொருடைய விண்ணப்பம், உம்முடைய ஊழியக்காரருடைய விண்ணப்பம், எல்லாருடைய விண்ணப்பங்களை கேட்டு நல்ல தெய்வமே நீர்தாமே இறங்கி அவ்விதமான அந்த மழையிலிருந்தும் மற்றும் சகல தடையிலிருந்தும் நல்ல பிதாவே நீர் அவ்விதமாக அடியாளுக்கு எந்த ஒரு தடை என்று நீர் நடைபெற கிருபை செய்த அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த தினத்திற்காக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. இந்த கன்வென்ஷன் கூட இந்த இரண்டாம் நாளிலும் நல்ல பிதாவே ஏராளமான ஜனங்கள் உம்முடைய சமூகத்திலே கடந்து வர கிருபை செய்திருங்க கர்த்தாவே. ஏராளமான ஜனங்கள் உம்முடைய நன்மைகளை பெற்று செல்லும்படியாக நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க கர்த்தாவே. நாலா பாகம் இருந்து வரும்படியாக கிருபை செய்தலுங்க கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த தினத்திலும் நல்ல பிதாவே இந்த ஆராதனை, அந்த கன்வென்ஷன் ஆராதனை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே அதை நடத்துகிறதான ஊழியக்காரர்களை நீர் பலப்படுத்தலாம், சக்திப்படுத்தலாம், அவர்கள் மூலம் நீர் மகிமையான கிரியை நடப்பித்தலும் கர்த்தாவே. அதற்கென்று நாளும் பாடுகளோடு பிரயாசத்தோடு உபவாசத்தோடு காணப்படுகிற எங்கள் ஆத்ம தகப்பனுடைய அதிகமான பாடுகளை நினைவு கூர்ந்தலும் கர்த்தாவே. அவ்விதமாக ஆத்மாக்களுக்கு நல்ல பிதாவே மிகுந்த பிரயோஜனமாக ஒவ்வொருவருக்கும் மாறத்தக்கதாக கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே அற்புதங்கள் மகிமையான கிரியைகளை நீர் நடப்பிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே நாளும் பாடுபடுதான ஆத்ம தகப்பனுடைய பாடுகளுக்காக வேண்டிக் கொள்கிறோம். அவருடைய சரீரத்திலே பாடுபடுவதன் மூலம் வருகிறதான கஷ்டங்கள் பலவீனங்கள் எல்லாவற்றையும் அகற்றியெல்லாம் நீர் தாமே உம்முடைய பலத்தினாலே இடைக்கட்டி பாதுகாக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே ஒவ்வொரு சந்தித்தலும் உம்முடைய திருச்சமூகத்தை காணப்படுதான சகல சந்தித்தலும் அழிவுக்குரியதான உலகத்தை அழிவிலிருந்து ஆபத்திலிருந்து விடுவித்தலும் உம்முடைய வாக்குத்தத்தங்களை நினைவு கொண்டலும் யாவரையும் சந்தித்தலும் யாவரையும் அளமில்லாமல் ஆசீர்வதித்தலும் யாவரும் உம்முடைய திருவருகை ஆயத்தப்படுத்தலும் யாவர் மேலும் கிருபையாரும் இரக்கமாறு அன்பாரும் தயவாரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நாம் அனைவரோடும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.